நிசாப் விஷயத்தில் தங்கம் போன்ற மற்ற என்னென்ன நீங்க பொருளுக்கு ஜக்காத் கடமை, அதற்கு இந்த நிசாப் குறைந்தபட்ச அளவை எட்டினால் என்று சொல்லுகிறீர்களோ அதற்கும் ஆதாரம் தர வேண்டும். அதற்கடுத்து நீங்கள் சொன்ன விதி, அந்த ஹதீஸுக்கான விதி, அந்த விதியை எல்லா நிசாபுடைய ஹதீஸ்கள் விஷயத்தில் பொருத்தினால் அது முடியுமா? அந்த கருத்திலே நீங்கள் இப்பொழுது இருக்கிறீர்களா எல்லா விஷயத்திலும்? இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.
அதாவது தெரிந்ததையெல்லாம் சொல்லணும்னு அவர் தன்னை நிலைநாட்டி போயிருக்காரு. என்ன இங்க பேசப்பட்டது என்றால், ஒரு கேள்வி ஒரு ஆள் கேட்கணும், சொல்லப்பட்ட விஷயங்கள் தொடர்பாக கேட்கணும். நிசாபு எவ்வளவுங்கிற தலைப்பில் விவாதிப்பதாக இருந்தால் நிசாபை பத்தி பேசணும். கொடுத்த பொருளுக்கு திரும்ப திரும்ப கொடுக்கிறதுங்கிற ஒரு டாபிக்ல விவாதிக்கும் பொழுது அது தொடர்பாகத்தான் கேட்கணுங்கிறலாம் இல்லாம நான் ஒரு ஆள் இருக்கேன்னு காட்டுவதற்கு சொன்ன மாதிரி அவரை சொல்லிட்டு போயிருக்கிறார். அதே நேரத்தில் தொடர்பாக கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிடுவேன். என்னன்னு கேட்டா, இருநூறு திருகம் இருந்து அதுக்கு ஒரு வருடம் வந்தால் அதுல அஞ்சு திருகம் கொடுக்கணும். இது வந்து வருஷ வருஷம் கொடுக்கணுங்கிற கருத்தை தருன்னு அவர் சொன்னார். சொல்லும் போது அவர் சில வாத வார்த்தையை பயன்படுத்தினார்ல, அதே வார்த்தையை நான் பயன்படுத்தி காட்டினேன். நீங்க என் வருஷா வருஷம் வருவதற்கு எப்படி அவர் சொன்னார் தெரியுமா? உன்னிடத்தில் இருநூறு திருகம் இருந்து ஒரு வருஷம் வந்தால் அஞ்சு திருகம் கொடுக்கணும்னு வார்த்தையை வச்சுக்கிட்டார். வச்சு சொன்னாரு, உன்னிடத்தில் இப்போது இருநூறு இருக்கிறது, ஐந்து கொடுத்து விட்டாய், பிறகு இரண்டு மாதத்தில் ஒரு ஐந்து புதுசாக கிடைக்கிறது, இப்ப மீண்டும் உனக்கு இருநூறு வந்து விட்டது, இப்ப ஒரு வருஷம் கிடக்கிறது, அப்ப உன்னிடத்துல வந்தால் இந்த ஹதீசுடைய கருத்து உன்னைய கட்டுப்படுத்துது. எப்படி கட்டுப்படுத்துது? இருநூறு திருகம் உன்கிட்ட இருந்தால் இப்ப இருக்கிறது, அதுக்கு ஒரு வருஷம் வந்தால் இப்ப வந்து விட்டது, இப்ப அஞ்சு கொடு இந்த கேட்போமா இல்லையா? வருஷ வருஷங்கிற கருத்து வரணுமான்னு அவர் கேட்டார். இந்த அந்த வாதத்தை வச்சுதான் அந்த கருத்து இருக்குன்றார். நான் அந்த வார்த்தையை தான் வச்சு இருநூறுல வச்சு பார்த்தா நீங்க சொல்றது வருது. இருநூறு தான் எல்லாத்தையும் இருக்குன்னு கிடையாது. இருநூத்தி பத்து வச்சிருப்பானே, முன்னூறு வச்சிருப்பானே, மூவாயிரம் வச்சிருப்பானே, மூணு லட்சம் வச்சிருப்பானே, அவ்வளவுலையும் பொறுத்துனா தான் நீங்க சொல்ற லாஜிக்கே வரும். ஐநூறு வச்சிருந்தா என்ன ஆகும், ஐயாயிரம் வச்சிருந்தா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆனதுனால மறுபடியும் இல்லாம போயிடுது. இருநூறு தானே கணக்கு, நூத்தி தொண்ணூ அஞ்சை கொடுத்து நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆயிடுது. அதனால அதை நிறுத்திக்கிட்டான் அவன். அதனால அதை நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்க. உங்க வாசகத்தை வச்சுக்கிட்டு நான் கேட்டேன். என்ன கேட்டேன்? ரெண்டாயிரம் திருகம் உங்கள்கிட்ட இருக்கிறது, அதுக்கு ஐம்பதை கொடுத்து விட்டீர்கள். கொடுத்த உடனே மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது திருகம் இப்ப இருக்கிறது. அடுத்து அதே வினாடியிலேயே கொடுத்த மறு வினாடியிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருக்கிறது. நீங்க சொன்ன மாதிரி அந்த வாசகத்தை நான் வைக்கிறேன். இப்ப நீங்க எந்த மாதிரி வாசகத்தை வச்சீங்களோ, உன்னிடத்தில் இருநூறு இருந்தால் இருநூறுக்கு மேலேயே இருக்குது. இருநூறு இருநூறுக்கு மேலே தான் அர்த்தம். ஒரு வருஷம் அடைந்து விட்டால், ஒரு வருஷமா இருக்க வேண்டியது, ஒரு வருஷம் அடைஞ்சதா அடையாதா? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒரு வருஷம் அடைஞ்சதா அடையாதா? அடைஞ்சது. இப்ப மறுபடியும் கொடு.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆகுமா? உன்னிடத்தில் இருநூறு இருக்கிறது, இருநூறு இருநூறு மேலேயே இருக்கிறது, ஒரு வருஷம் அடைந்துட்டு. நீங்க சொன்ன வாசகத்தை வச்சு, நீங்க எந்த வாசகத்தை வச்சு நிறுவுனீங்களோ அந்த வாசகத்தை வச்சு இப்படி நிறுவுனா அவனை நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கொண்டாந்து நிப்பாட்டுமா இல்லையா? நீங்க தானே அந்த வாசகத்தை நீங்க நீங்க நுழைச்சு வியாக்கியானம் கொடுத்தீங்களே, அதுக்கு தான் அந்த பதில். நீங்க ஒரு வருஷத்துக்கு அடைகிறது வரைக்கும் ஜக்காத்து இல்லைன்னு யதார்த்தமான கருத்தை சொன்னால் அது Hadhees சஹீஹ் இல்ல, அந்த Hadhees சஹீஹானது இல்ல. ஒரு ஜக்காத்து கடமையாவதற்கு அன்னைக்கே கடமையாவாது, ஒரு வருஷம் வரைக்கும் அவனுக்கு டைம் இருக்குது என்ற யதார்த்தமான கருத்தையோ சொல்லி நிறுத்தி இருந்தால் அதுல பிரச்சனை இல்லை. எங்க டாபிக் அது வர கண்டுக்கிறவே மாட்டோம், டாபிக் அது இல்லைன்னு விட்டுருவோம். டாபிக் என்ன? கொடுத்த பொருளுக்கே மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப கொடுக்கணுங்கிற டாபிக் இதுல இருக்குதுன்னு நீங்க சொன்னீங்க, அதுல நாங்க இல்லைன்னு சொல்றோம். இவ்வளவுதான் மேட்ரு. அதனால அந்த அந்த Hadhees ஐ பொறுத்த வரைக்கும் அவர் சொன்ன விளக்கம் அதுல இல்லைங்கிறதா உண்மை. நிசாபை பொறுத்த வரைக்கும் வச்சுட்டதுனால சொல்லக்கூடாது. ஒரு ஆளுக்கு ஒவ்வொருத்தர் மூணு நாள் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு இல்ல அடுத்த ஆள் கேட்டாலும் சொல்றேன் தலைப்புக்கு. நிசாபை பொறுத்த வரைக்கும் வெள்ளி சம்பந்தமான Hadhees பலவீனமா இருக்கிறது நாங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம்னு எழுதியிருக்கிறோம். ஏகத்துவத்துல தங்கம் வெள்ளி தான் எடுக்கிற மாதிரி வருங்கிறதுனால அது ஆய்வுல இருக்குன்னு நம்ம எழுதியிருக்கிறோம். அதுக்காக அவர் கேட்கிறார், ஆய்வுல ஒண்ணு நீங்களே தெளிவில்லைன்னு காட்டணுமா? அது தலைப்பு வரும்போது பார்ப்போம். அதாவது அதுவே தலைப்பா இருந்தால் அதில் என்ன உண்மையை அதை ஏத்துக்குருவோம். நீ அதாவது எதுலையுமே பிடிவாதம் கிடையாது. நிசாபு விஷயத்திலேயே நிசாபுக்கா ஒண்ணும் கிடைக்கலன்னா இல்லைன்னா இல்லதான். எங்க நிலை ரொம்ப தெளிவானது. சொல்லிட்டோமே, இவ்வளவு நாளா இருந்துச்சே, ஒரு ஆதாரத்தை எடுத்து போட்டு நாங்க சொன்னதை நீ மறுத்துட்டீங்களா? ஆமா, ஓகே, முடிஞ்சிருச்சுன்னு போனாங்க. எங்க பிரச்சனை ஆதாரத்துக்கு மட்டும் தான் கட்டுப்படுவோம். அதனால நிசாபு சம்பந்தமா வந்தாலும் நீங்க நிசாபுக்கு ஒண்ணுமே இல்ல, ஆதாரமே நிசாபுக்கு இல்லைங்கிறீங்களா? நிசாபுக்கு இல்லைன்றுவோம். ஈஸியா சொல்லிட்டு போயிருவோம். எங்களுக்கு பஞ்சாயத்தே கிடையாது. ஏன் நிசாபுக்கு ஆதாரம் இல்லைங்க, பத்து பைசா இருந்தாலும் கொடுக்கணும்னு வருது, ஆமான்றுவோம். நிரூபணிக்கப்பட்டால் அது தலைப்பில் விவாதிக்கப்பட்டால். அதனால இதெல்லாம் எங்களுக்கு பஞ்சாயத்தே கிடையாது. ஆனால் தலைப்புடைய விஷயங்கள்ல பேசுங்க. கொடுக்கப்பட்ட பொருள் என்ன, ஒரு விஷயத்தை ஜக்காத்து சம்பந்தமான அனைத்தையும் பேசுவதற்கு நமக்கு கூடல, எல்லாத்தையும் அக்குவேர் ஆணிவரா பிரிப்பதற்கு பேசினால் அது மாதிரி பேசலாம். இப்ப என்ன தலைப்பு? கொடுக்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் மீண்டும் கொடுப்பது பற்றி நேற்று எடுத்து வைத்த வாதங்கள் இங்க இருக்குல்ல, அது தொடர்பாக நீங்கள் கேள்வி கேட்கணும்னு முதல்ல அறிவிச்சோம். ஒரு சபையில வந்து எது முடிவெடுத்து அறிவிக்கப்படுகிறதோ அதற்கு ஏற்ப தான் எல்லாரும் நடந்து கொள்ளணும். அதுக்காக சொல்றோம், குறிக்கிற கூடாது. முதல்ல என்னங்க ஒரு அடிப்படை இருக்கு. அவர் இப்படி சொன்னதுனால சொல்றேன். ஒரு விதிமுறைப்படி பார்வையாளர்னு ஒரு விதிமுறை இருக்கு. எந்த விதியிலையும் வராத ஆளுக்கு அதுக்காக சொல்ல வர்றேன். அவர் பார்வையாளரா நேத்தலாம் கேக்குற அதாவது அதாவது முக்காடு போட்டு அங்க உட்கார்ந்து இருந்தாரு, இப்ப இங்க வந்து உட்கார்ந்து இருக்காரு. இப்ப நான் என்ன சொல்றேன்டா, எந்த ஒரு சிஸ்டத்திலையும் நாங்க அடங்க மாட்டோம், எந்த ஒரு யூனிஃபார்ம்லயும் வர மாட்டோம், ஒரு அறிவிப்பே செய்வோம். நீ என்ன செய்ய, நாங்க என்ன கேட்கறது? நாங்க ஒரு அதாவது ஒரு தான் தோன்றி தன்மையில நீங்க இருக்கிறீங்க. இப்ப கூட பாருங்க, யாரும் குறுக்க கேட்க கூடாதுன்னு இருக்கோம்ல, யாராவது கேட்டாங்களா? இவர் ஒரு ஆளை தவிர. முதல்ல அது பண்பாடுகளை கத்துக்கிறங்க, விதிமுறைகளை கத்துக்க. இப்போ இப்போ தான் செய்றீங்க, இப்போ தான் ரெண்டாவது தடவை செய்றீங்க. ரெண்டா உங்க சார்பா அவர் சொல்லுவாரு விதிமுறைகள் என்ன பாரு. அங்க உள்ள அங்க உட்காருன்னு அவரு, இங்க இருந்து நீங்க எல்லாம் நாங்க அனுப்பிவிட முடியாதா? நாங்க வந்து இன்னும் சொல்ல போனா அந்த கேள்விகளை பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு சைட்லுமே எனக்கு தான் கேள்விகள் அதிகமா வருது. எனக்கு செட்டிங் பண்ணல, உண்மை வரணுங்கிறதுக்கு விட்டுருக்குறோம். எல்லாம் கேளுங்க, என்கிட்ட வேணாலும் கேளுங்க, நான் சொன்ன தப்பா இருந்தாலும் கேளுங்கிற அடிப்படையில அந்த மாதிரி இருக்குல்ல. நம்ம நம்ம சில கேட்கணும், நீ அங்க போய் உட்காருங்க, நீங்க போய் உட்காருங்க, இந்த வேலை எங்களுக்கு தேவை கிடையாது. மக்களிடமிருந்து வந்த கேள்வி போதும். எல்லாத்துலயுமே நீங்க வந்து என்ன செய்றீங்கன்னா ராங்க ராங்கவே போறீங்க. இப்ப கூட இந்த குறுக்கீடு கூட ரெண்டு தடவைக்கு நீங்க இந்த எதுலையும் சிஸ்டத்துல வராதான்னு வழங்குது. ம் ம்
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பெயர் பஷீர், முத்துப்பேட்டையிலிருந்து வந்திருக்கிறேன். நான் வந்து நூறு முகமது பாக்கி அவர்கிட்ட ஒரு கேள்வி. அதாவது நேற்றைக்கு நடந்த விவாதத்துல அதாவது PJ அவர்கள் என்ன சொன்னார்கள் சொன்னா, ஒரு பொருளுக்கு ஜக்காத்து கொடுத்த ஒரு பொருளுக்கு திரும்ப கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி PJ அவர்கள் சொன்னார்கள். அதை வந்து நூர் முகமது பாக்கி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்படி சொல்லிட்டு அந்த கருத்தை சொல்றாங்க, இத உங்களை தவிர PJ அவர்களை தவிர வேற யாரும் இந்த கருத்தை சொல்லவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். இப்ப நான் கேட்கிறேன், ஒருத்தர் ஒரு கருத்தை வந்து சொல்லல, அவருக்கு தெரியலன்னு சொன்னா உடனே வந்து இவரை தவிர வேற யாரும் சொல்லலையே அப்படின்னு எடுக்கிறவா? அதாவது மார்க்கத்துல ரசூல்லா செஞ்சிருக்காங்களா ஆமோதிச்சிருக்காங்கன்னு பார்க்குமே தவிர உங்களை தவிர வேற யாரும் சொல்லல இப்படி பார்க்கணுமா? இதனுடைய அளவுகள் என்ன? மார்க்கத்துல இதுதான் அளவுகளா? நீங்க சொன்னீர்களே உங்களை தவிர வேற யாரும் சொல்லலன்னு சொன்னார்களே, அதுதான் மார்க்கத்துடைய அளவுகள் என்று சொன்னால், இப்னு அப்பாஸ் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அதாவது முஅத்தினுக்கு சொல்றாங்க, அதாவது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னதுக்கு பிறகு ஹய்யால ஸலா என்று சொல்ல வேண்டாம், சல்லூ ஃபீ புயூதிக்கும் என்று சொல்றாங்க. என்ன அர்த்தம்? அதாவது உங்களுடைய வீட்டுகளை நீங்க தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மக்கள்லாம் வெறுக்கிறாங்க. அப்ப அந்த சமயத்துல இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, நான் வந்து என்னை விட சிறந்திருக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கும்போது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அப்ப இதனுடைய வழக்கம் என்ன? இது மாதிரி நிறைய Hadhees இருக்கு, குறிப்பிடலாம். அதுக்கு உதாரணத்துக்காக ஒண்ணு சொல்லி காட்டணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவருடைய கேள்வியிலேயே அவருக்கு பதில் இருக்கிறது. ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க, அந்த கேள்வியிலேயே அவருக்கு பதில் இருக்கிறது. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, சல் அத அதாவது அஷஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னால சல்லு அலா புயூத்திக்கும் அப்படின்ட்டு ஒரு புதிய ஒரு தகவலை சொல்றாங்க. சொன்ன உடனேயே எல்லாரும் வெறுத்தாங்க. என்ன சொல்றாருன்னா, புதுசா ஒரு செய்தியை அஷஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்னதற்கு பிறகு என்ன சொல்லணும்? ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, இப்படி சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. இதற்கு மாற்றமாக சல்லு அலா புயூத்திக்கும் என்று என்ன செய்கிறார்? சொல்லு, சல்லு ஃபீ புயூத்திக்கும், உங்களது வீடுகளில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இது என்ன மாத்தமா இருக்குதே? ஹையால சலான்னு தானே சொல்லணும், ஹையால ஃபலாஹ் தானே சொல்லணும், உங்க வீட்டுல தொழுங்க என்று சொல்றாங்களே இதே என்று சொல்லி எல்லோரும் வெறுத்தார்கள் என்று அவரே சொல்றாரு. எல்லோரும் வெறுத்தார்கள். வெறுத்த உடனே அவர் என்ன செய்யல, ஏன் என்ன வெறுக்கிறீங்க என்று அவர் கேட்கல. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டா, எனக்கு முன்னாலேயே இது சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி சொன்னார். இதுதான் நம்ம என்ன எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு கேட்டா, ஒரு கருத்தை புதுசா சொல்றாங்கல்ல, உங்களுக்கு கருத்து மாதிரி வெறுக்கிறாங்கல்ல, அப்ப நீங்க சொல்லணும், நாங்க மட்டும் இந்த கருத்தை வைக்கவில்லை, யாரும் எங்களுக்கு முன்னால் உள்ளவர்களும் இந்த கருத்தை தான் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லணும். அப்படி கேட்டா நம்ம எதுக்கு அப்படி இது தான் சொல்லணும்னு நம்ம நிரூபிக்கல. ஏன் இந்த கருத்தை உங்கள்ட்ட திரும்ப திரும்ப கேட்கிறோம் அப்படின்னு கேட்டா, Quran ஐயும் Hadhees ஐயும் புரிந்து வைத்திருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஒரு சிலர் ஒன்று ரெண்டான தவறுகளை செய்திருக்கலாம், அதை நாம் இங்க குறிப்பிடல. Quran ஐ எப்படி ஒட்டுமொத்த சஹாபாக்களும் சேர்ந்து இது Quran தான் என்று